வணக்கம். இது ஒரு கப்பல் சேவை. இது நாங்கள் வந்து பாரிஸில் இருந்து வெனிஸுக்கு வந்து வெனிஸில் இருந்து ஒரு இடத்துல இருந்து அதுக்குரிய அலுவலெல்லாம் செய்து இதுதான் கப்பல், நாங்கள் ஏறுகிற கப்பல். இதில் தான் இப்போ 7 நாள் பயணம் செய்ய போகிறோம். பிறகு வெவ்வேறு இடத்துல நிப்பாட்டி நிப்பாட்டி போவோம். இப்போ வந்து ஏறுகிறோம். இப்போ வந்து இங்கே பாருங்க, இது வந்து அதற்கு உள்ளே இருக்கும் அமைப்புகள். இதில் சாப்பாட்டிடம். இதில் வந்து நாங்கள் எங்களை விருப்பம் போல் சாப்பிடலாம். இது மேல்தட்டில் தான், இதுவும் சாப்பாட்டு இடம்தான், எல்லாம் இருக்கும். நாங்கள் எடுத்து சாப்பிடலாம். இது உள்ள அமைப்புகள் அப்படி எல்லாம் இருக்குன்னு இருக்குது. அது பெரிய இடம், நான் அதில் கொஞ்சம் தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இது மேலே குளிக்கிறது எல்லாமே இங்கே செய்யலாமே. இது ஒரு தட்டில் இருக்குது. இது இப்போ இதுக்குள்ளேயே அறையெல்லாம் இருக்கும். நாங்கள் இதிலே படுத்து எழும்பி அவர்கள் கூட்டிக் கொண்டு செல்வார்கள். நாங்கள் போய் வருவோம். நன்றி, வணக்கம்.